வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் 100 பாயிண்ட் மேலே ஓப்பன் ஆச்சு, டமால்னு கீழே விழுந்துச்சு. 50-60 பாயிண்ட் டவுன் ஆயிடுச்சு. 23,500 டிசைசிவாக பிரேக் பண்ணி கீழே போயிட்டு திரும்பி பவுன்ஸ் ஆயிருக்கு. 23,500 உடஞ்சிருச்சு. அதனால நம்மளோட ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் ஓவர். இப்போ அடுத்த நீங்கள் பார்க்க வேண்டிய லெவல் வந்து இங்கேருந்து ஒரு 2600 பாயிண்ட்டு, இங்கேருந்து 2600 பாயிண்ட்டுனா 20,900, 21,000 கீழே போச்சுன்னா பேர் மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் பல ஸ்டாக்கில் இப்போவே பேர் மார்க்கெட் வந்துருச்சு. டாடா மோட்டார்ஸ் ஒரு பெரிய எக்ஸாம்பிள், இண்டஸ்இன் பேங்க் ஒரு பெரிய எக்ஸாம்பிள். இதெல்லாம் பேர் மார்க்கெட் வந்துருச்சு. ரிலையன்ஸே பேர் மார்க்கெட் வந்துருச்சு. ஸோ இந்த 2900 போச்சுன்னா பல பெரிய ஸ்டாக்குகளுக்கு பேர் மார்க்கெட் வரணும். இன்றைக்கி நான் பார்த்ததில் நெஸ்லே 52 வீக் லோ. நான் இதெல்லாம் தான் சொன்னேன், இந்த மாதிரி பெரிய ஸ்டாக்கை கை வைக்காத, நெஸ்லே, அசோக் லேலண்ட் இதெல்லாம் கை வைக்காதீங்கன்னு சொன்னது இதனால தான். ஏன்னா செம்மையாக படும், மேலே போகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. இப்போ டாடா மோட்டார்ஸ்லாம் 70லேருந்து 1000 போய் மேலேருந்து அப்படியே உச்சி மலையிலேருந்து பொத்துன்னு தள்ளின மாதிரி விழுந்திருக்கு. அதான் டிஃப்ரென்ஸ். அண்ட் திரும்பி ஏறுறதுக்கு டாடா மோட்டார்ஸுக்கு ஏர்னிங்ஸு சப்போர்ட் இருக்குது. இண்டஸ்இன் பேங்க்கில் ஒரு வருஷத்தில் என்ன ஆகும்னா இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் சரியாயிடும், திரும்பி தூக்கிடும். அதனால் திரும்பி 2000 ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இறங்குறச்ச கன்சிடர் பண்ணுங்கன்னு சொன்னோம். அதனால் ரெண்டுத்துக்கும் கிளியர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதுதான் வைர ஊசிங்கிறது. வைர ஊசியை வெல் லெஃப்ட் விடுறது தான் நம்ம வேலை. இன்றைக்கி டாடா பவர் 3% ஏறி இருக்குது வைர ஊசி. ஒருத்தர் என்ன கேட்டார், டாடா கன்சியூமர், டாடா காஃபிலாம் நாங்கள் ரெகுலராக கன்சிடர் பண்ணாலும் 10 வருஷம் என்ன ஆகும்னு. பஸ் வைர ஊசி ஏஷியன் பெயிண்ட் வெடித்த மாதிரி என்றைக்கு வேணால் வைர ஊசி வெடிக்கலாம். வெடிச்சதுன்னா வலிக்கும். இங்கே மார்க்கெட் இருக்கிறச்சு நம்ம என்ன வேணால் சொல்லலாம். அதனால் மார்க்கெட்டில் இமோஷன்ஸ் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி நம்மகிட்ட 30 ஸ்டாக் இருக்குது. இந்த 30 ஸ்டாக்கை கரெக்டாக போர்ட்ஃபோலியோ வச்சாலே நம்மளுக்கு நல்ல லாபம் வரும். அதனால் இந்த வைர ஊசியை வெளில வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி உங்களுக்கெல்லாம் நற்செய்தி, பெரிய செய்தி, தங்கம் டமால் அப்படின்னு 7000 ரூபாய்க்கு கம்மியாக போயிடுச்சு. 6,935. முன்னும் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 110 ரூபாய் இறங்கியிருக்கு. இது இன்ஸ்பைட் ஆஃப் ருப்பியும் சேர்ந்து கீழே விழச்ச நான் பார்க்கறச்ச ருப்பி 8441 இருக்குது. தங்கம் இன்னும் இறங்குமா இறங்குமான்னு நீங்கள் கேட்டீங்க, நல்லா இறங்கியிருக்கு. 400 ரூபாய் கிட்ட இறங்கியிருக்கு. 5%க்கு மேலே இறங்கியிருக்கு. இன்னும் இறங்கும் இன்னும் இறங்கும்னு காத்துட்டு இருந்தீங்கன்னா என்னை ப்ளேம் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு 3 மாதத்துக்கு இப்படி இருக்கும். லோவஸ்ட்டு பாயிண்டில் வாங்கணும்னு நினைக்காதீங்க. பட் இந்த 3 மாதம் கேப்பு கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் ஏற ஆரம்பிக்கும். 1.5 வருஷம் கழித்து டெஃபினட்டாக ராக்கெட்டில் போகும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ட்ரம்ப்பை பற்றி மார்க்கெட்டை புரிஞ்சுக்கிட்டு அவன் டேக்ஸ் கட் பண்ணப்புறம் விலைவாசி ஏறும் அமெரிக்காவில், டெஃபினட்டாக இது ஏறும். அதனால் தங்கத்தை விட்டுறவே விட்டுறாதீங்க, பிடிச்சி வைங்க. இன்றைக்கி இன்னொரு நற்செய்தி, கல்யாண் ஜுவல்லர்ஸு நெட் ப்ராஃபிட்டு 130 கோடி ரூபாய்க்கு இறங்கிடுச்சு. ஏன்னா ஒன் டைம் லாஸு.
ரெவன்யூ 37% ஏறி இருக்குது. இந்த நெட் ப்ராஃபிட்டோட லாஸ் எதனால விழுந்ததுன்னா அம்மையார் ஸ்பெஷல்னால 3 கம்பெனிலையும் விழுந்திருக்கு. ரெவன்யூ பயங்கரமாக ஏறி இருக்கு. இயர் ஆன் இயர் 237% ஏறி இருக்கு. பட் இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் முக்காவாசி வந்து கோல்டு விலை ஏறினதுனால ஏறின விலை. அதனால் சேம் ஸ்டோர் சேல்ஸ் க்ரோத்தே 20% ஏறி இருக்குது. இது எல்லாமே நல்ல செய்தி. நம்மளுக்கு ஹாப்பியாக வெயிட் பண்ணுவோம். இப்போ தங்கம் விலை இறங்கினதுனால இந்த சீசனும் நல்லா இருக்கும். அதனால் 676 மகா வைர ஊசி, வைரத்தில் தங்கத்தை வச்ச மாதிரி ஊசி. அதனால் இதை பக்கத்துலேயே போகாதீங்க. Thank you very much. நல்ல பந்தியில் சாப்பிட்டு எழுந்தாச்சு. இந்த பந்தியில் திரும்பி உட்கார முடியாது. பட் அப்டேட் கொடுக்கலன்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதனால சொன்னேன். ஐசர் மோட்டார் வைர ஊசி, ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து 1000 கோடி ஆயிருக்கு, 10% ஏறி இருக்குது. ஆனால் மார்ஜின் குறைஞ்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கு ப்ரெஷரில் இருக்கும். அவங்க ஏர்னிங்ஸ் எஸ்டிமேட்டோட கம்மியாக போயிருக்கு. என்ஃபீல்டு மோட்டார் சைக்கிளும் கம்மியாக விற்றுருக்கு. போன வருஷம் வந்து 2.29 லேக்ஸ் விற்றாங்க. இந்த வாட்டி 2.25 லேக்ஸ் தான் விற்றுருக்காங்க. ஸோ இங்கேயும் ப்ரெஷர் ஏறி போய் இருக்குது. ஸோ இதில் வந்து இப்போதைக்கு பக்கத்துலேயே போகாதீங்க, இன்னும் பயங்கரமாக கரெக்ட் ஆகணும். அதனால் இந்த ரெண்டு வைர ஊசி அப்டேட்டு. இப்போ டாடா மோட்டார்ஸோட அப்டேட்டு படி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இந்த ப்ரோக்ரஸில் போயிட்டே இருக்குது. ஒரு ஹோல்டிங் கம்பெனி ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த ஹோல்டிங் கம்பெனியில் தான் அந்த டாடா கேபிட்டல் ஸ்டாக்கும் அந்த இன்னொன்று டாடா டெக்னாலஜி ஸ்டாக்கும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஒன்றும் தெரியல. பட் பேசஞ்சர் வெஹிக்கிள் தனியாக இருக்கும், கமர்ஷியல் வெஹிக்கிள் தனியாக இருக்கும். இந்தியாவில் நெட் டெட் பாசிட்டிவ் ஆகிட்டாங்க. 1000 crores cash பேங்க்கில் இருக்குது. That is இருக்கிற கடனெல்லாம் செக்காக வெட்டிட்டு இன்னொரு 1000 கோடி எக்ஸ்ட்ரா இருக்குது பேங்க்கில். இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்லேயும் இந்த இயர் எண்டுக்குள்ளே ஆகிடுவோன்னு கிளியராக சொல்லிட்டாரு பிபி பாலாஜி. இந்த ஹோல்டிங் கம்பெனி தலைவராக என் சந்திரசேகரும், இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள் தான் வேல்யூவேஷன் நிறைய வரும்னு அதுக்கு தலைவர் பாலாஜியும், இந்த கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு யார் தலைவர்னு இருப்பாங்கன்னு தெரியலங்கிறாரு. Passenger vehicle, electric vehicle, Jaguar Land Rover ஒரு கம்பெனியாக இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே நிறைய சினர்ஜி இருக்குது. கமர்ஷியல் வெஹிக்கிளுக்கு வந்து சினர்ஜி ரொம்ப கம்மி, அதனால அது தனியாக இருக்கும். ஆனால் கமர்ஷியல் வெஹிக்கிள் தான் மதர் கம்பெனி. அதில் எடுத்து போட்ட காசு தான் இந்த பெருசாக டெவலப் ஆகிருக்கு. இதனால தான் நீங்கள் லாங் டேர்ம் பார்க்கணும், லாங் டேர்ம் பார்க்கணும்னு உங்களுக்கு பல தர அடிச்சுக்கிறது. வெறும் ஒரு அயர்ன் அண்ட் ஸ்டீல் பண்ணதில் என்ன வரும்னு பார்த்து அதுலேருந்து முதல்ல வந்து ட்ரெயினுக்கு லோக்கோமோட்டிவ் போட்டாங்க. அது கவர்மெண்ட் பிடிக்கணுன்னா அவங்க வந்து பென்ஸு வண்டி அசம்பிள் பண்ணாங்க. அந்த பென்ஸ் வண்டி அசம்பிள் பண்ணதுலேருந்து அவங்களே கமர்ஷியல் வெஹிக்கிள் பண்ணாங்க. கமர்ஷியல் வெஹிக்கிள்லேருந்து சூமோ பண்ணாங்க. சூமோலேருந்து கார் பண்ணாங்க. ஸோ இப்படி தான் பிஸ்னஸ் க்ரோ ஆகும். இன்றைக்கி நம்மளுக்கு 4 பிஸ்னஸ் கிடைக்கிது. ஒன்று கேபிட்டல், இன்னொன்று வந்து டாடா டெக்னாலஜிஸ், இன்னொன்று வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள், இன்னொன்று இந்த பெரிய பேசஞ்சர் வெஹிக்கிள். பின்னாடி பேசஞ்சர் வெஹிக்கிளை 2 கம்பெனி பிரியும். அதனால் 10 வருஷத்துக்கு ரைடுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா இதை கன்சிடர் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல விஷயம். ஹீரோ மோட்டார் பொத்துன்னு விழுந்துருச்சு.
2 வருஷத்தில் விழாத அளவு விழுந்திருக்கு. குவார்ட்டர் 2 ரிசல்ட்ஸு 5% இறங்கி விழுந்துருச்சு கம்பெனி. இன்னும் இன்னைக்கு ஈவினிங் ரிசல்ட்ஸ் வருது, நாளைக்கு பேசுகிறேன். இன்னும் பொத்துன்னு விழுன்னு நம்ம எதிர்பார்க்கணும். டூ வீலர் வால்யூம் க்ரோத் இருக்குமா அப்படிங்கிறத பார்க்கும். எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இவங்களோட பிளான் என்னங்கிறது தெரியும். அர்பனுக்கும் ரூரலுக்கும் என்ன டிமாண்ட் இருக்குன்னு தெரியும். டிஸ்கவுண்ட் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியும். 4510 ரூபாயில் இருக்குது. இப்போதைக்கு கன்சிடர் பண்ணாதீங்க. ரிசல்ட் வந்தப்புறம் நம்ம பார்ப்போம். நாளைக்கு இது டெஃபினட்டாக ரிசல்ட்டை டீட்டெயில்டாக பேசணும். நாயுடு காரு வந்தால் ஆந்திராவுக்கு நல்ல நேரம். டாட்டா டைஅப் பண்ண 20 ஹோட்டல் ஆந்திர பிரதேஷில் நாங்கள் திறக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதை தவிர டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் வந்து ஒரு IT development centre விசாகப்பட்டினத்தில் போட்டு 10,000 பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா வந்து டாடா பவர் வந்து 5 gigawatt solar wind energy projects proposed investment 40,000 கோடி. அதனால் இது ஒன்று. சிப்லா மேலே FDA வந்து பெங்களூர் ஃபெசிலிட்டியை பார்த்து நீங்கள் ஒன்றும் இதெல்லாம் சரியில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஹாக்கியை தூக்கலாமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே விலை ஒன்றும் இறங்கலை இன்னைக்கு. அதனால் இது விஷயம் புஸ்ஸு. மைக்ரோ ஃபைனான்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் நாங்கள் சொன்ன பேச்செல்லாம் கேட்குறோம், லெண்டிங் ரேட்லாம் குறைக்கணும், ரிசர்வ் பேங்க்கு வாங்கின அடி உதையெல்லாம் போட்டிருக்கிறோம்னு. நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஆசீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸு மணப்புரமோட போர்டு மீட்டிங்கில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அடி உதையெல்லாம் வாங்கி வலிச்சிடுச்சு, 2% லெண்டிங் ரேட்டை குறைக்கிறோம், நாங்கள் ரிவைஸ் ப்ரப்போசல் 15 நாளில் RBI கொடுப்போம், 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளே பேன் வெளில தூக்கிடுவாங்கன்னு நினைக்கிறோன்னு கான்காலில் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம பசங்க அந்த கான்கால் அட்டன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. நேற்று இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டும் மேலேயும் கீழேயும் தான் இருந்தது. கன்சியூமர் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் அடிபட்டாலும் எங்களுக்கு வலிக்கலை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடிபட்டுது, இன்னும் குறையலை, ஃபேமாக தான் இருக்குது. 2.4 2.6 இருக்குது. கோர் இன்ஃப்ளேஷன் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹோல்சேல் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அங்கே எனர்ஜி ப்ரைஸ் குறைஞ்சு அடுத்த நாளே ரேட்டு குறைச்சிருவாங்க. நம்மளை மாதிரி திரும்பி இந்த சைடு அந்த சைடெலாம் பார்க்க மாட்டாங்க. அதனால் அங்கே கேஸ்லின் விலையெல்லாம் குறைஞ்சதுனால ஓவரால் விலைவாசி குறைஞ்சிருக்கு. ஸோ இதுதான் மேட்டரு. AMD என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 1000 பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ நான் இதுலேருந்து என்ன தெரியும்னா, செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி ஸ்லோவாகிட்டே போயிட்டுருக்கு. இந்த லீசா சூங்கிறவங்க வந்து AMDயோட Q3 குவார்ட்டர்ஸில் எல்லாம் சூப்பராக இருக்குது, பாசிட்டிவாக இருக்குன்னு சொல்லி ஒரு 1000 பேரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் இதுதான் இன்றைக்கி செய்தி. அங்கேயும் வந்து AI எல்லாம் கொஞ்சம் தடுமாறுது. இந்த ட்ரம்ப் மோகம் எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்ப்போம். ட்ரம்ப் மோகம் முடிஞ்சு எக்கானமியோட ரியாலிட்டி வந்ததுன்னா மார்க்கெட்டு காற்றை இறங்கிடும். அங்கேயும் பிட்காயினு 90,000 தாண்டி இருக்கு. என் ஒப்பீனியன் மாறவே கிடையாது. இது மாதிரி இது வந்து ஆல்டர்னேட் கரன்சியாக ரெஸ்பாண்ட் பண்ணாது. நான் பிட்காயினை லீகல் டெண்டர் ஆக்குவேன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு நம்ம ட்ரம்ப்பு. ஆனால் அதை மாதிரி லீகல் டெண்டர் ஆனால் டாலரோட வேல்யூ க்ளோஸ் ஆகிடும். நிச்சயமாக இது நடக்காது.
டாலரும் பிட்காயினும் சேம் டைரக்ஷன் போகிறதே அதை எக்ஸ்போஸ் பண்ணுது. அதனால் பொறுமையாக இருந்து வேடிக்கை பார்ப்போம். இன்றைக்கி 90,000னா 90 × 80ன்னு போட்டால் 72 லட்ச ரூபா. 72 லட்ச ரூபா கொடுத்து பிட்காயின் வாங்குறவங்க யாரும் இந்த சேனலை பார்க்க மாட்டாங்க. இது மிடில் கிளாஸுக்காக இருக்கிற சேனல். நன்றி, வணக்கம். எல்லாரும் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க. பைசா போல்தா ஹேன்னு ஒரு ஹிந்தி சேனல் வச்சுருக்கிறேன். அந்த ஹிந்தி சேனலுக்கு நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சொந்தக்காரங்களுக்கு யாருக்கெல்லாம் ஹிந்தி தெரியுமோ இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு ஹிந்தி தெரியுமோ அந்த வீடியோவை அனுப்புங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு அது அவங்க கண்டென்ட் இதே மாதிரி பிடிச்சிருந்ததுன்னா அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வற்புறுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.